வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறுதியாக மீனராசி இந்த விசுவாவசு வருஷம் மார்கழி மாத பலன் பார்த்துட்டு இருக்கிறோம் 12 ராசிக்கும். இறுதியாக மீனராசி என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனராசிக்கு உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடக்கிற ஒரு காலகட்டங்கள். ஜென்மச்சனி நடக்கிறதா இருந்தாலும் கூட உங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலேயே உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறாம் அதிபதி சூரியன் குருவின் பார்வையில் இருக்கிறார். அதனால் வந்து மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்புக்கு உண்டான அமைப்பு கிடைச்சாலும் கூட அந்த வேலையில் நிம்மதி இல்லைங்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடன்கள் அதிகரிக்கும். நோய் இல்லை, 60 வயதை கடந்தவர்களுக்கு நோயை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நோயிலிருந்து நீங்கள் வெளியே வரல அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் வந்து இந்த ஜென்மச்சனி, ஏழரை சனி, அஷ்டமச்சனி காலகட்டங்களில் தான் நமக்கு வந்து தொந்தரவுகளும் கஷ்டமும் பண விரயமும் மன நிம்மதியும் கெடுக்குங்கிறது தான் உண்மை. சரி, அப்போ என்னங்க நிம்மதி கிடைக்கும்? மீனராசிக்காரர்கள் எந்த வீட்டில் யார் ஒரே நபராக இருந்தால் கூட சரி, மற்றவங்க எல்லாருக்கும் நிம்மதி கெடும். பருவ வயசில் இருக்கிற மீனராசி பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா, பசங்களாக இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கலையேங்கிற ஒரு கவலை கொடுக்கும். படிப்பு தடைப்பட்டு போகும். வேலையும் அதே மாதிரி தாங்க, செஞ்சிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்துடணும். தயவு செஞ்சு செஞ்சிட்டு இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. படிப்பு தடையாகும், கல்யாணம் தடையாகும். இது அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்கள் அத்தனையுமே ஜென்மச்சனி காலகட்டங்களில் தான் தடையாகும். அதே விஷயத்தில் இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லோரும் ஒரு வீட்டில் வந்து ஜென்மச்சனின்னு வரும்போது தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு போகிறீங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் பிரித்து அடிச்சிடும். கணவன் மனைவியாக இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போகிறது வர்றது, குழந்தைகளாக இருந்தால் சண்டை போட்டுக்கிட்டு வெளியூரில் போய் வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறது, இது எல்லாமே இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் தான் நடக்குங்கிறது தான் உண்மை. அதனால் ஜென்மச்சனிங்கிறது சாதாரண விஷயமில்லை. எல்லாருக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், மற்றவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக உறுதியாக நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. எவ்வளோ தான் இது பண்ணாலும் ஜென்மச்சனியில் அக்கம் பக்கம் உறவுகள் இவங்க எல்லாமே நமக்கு பிரச்சனை பண்ணுற ஆளுங்களாக தான் கண்டிப்பாக வருவாங்க. பிரச்சனைங்கிறது இங்கே வந்து நமக்கு எப்படி வருது? இந்த மாதிரி நமக்கு அக்கம் பக்கம் உறவுகள் சண்டை சச்சரவு, கடன் கொடுத்து நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கடனை அவன் திருப்பி கட்ட மாட்டான். நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை உங்களால் திருப்பி கட்ட முடியாது. இதனால் வரக்கூடிய சங்கடம் தானே. உறவுகள் எப்போங்க கெடும்? மனசு எப்போங்க கெடும்? பிள்ளைங்களுக்கு தேவையானதை பண்ண முடியலன்னா கெடும். நமக்கு தேவையான பணம் கிடைக்கலன்னா கெடும். நமக்கு நாம் எதிர்பார்க்குற தொழில் நடக்கலைன்னா கெடும். தொழிலில் நஷ்டம் வந்துட்டால் மனசு கெடும். இது எல்லாமே ஜென்மச்சனியில் தான் தவறான தூண்டுதல், தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள் மூலிமா மிகப்பெரிய நஷ்டமும் இழப்பும் ஏற்படும். இதில் வந்து ஜென்மச்சனி காலகட்டங்களில் சொந்த உறவுகளில் உயிரிழப்பு இந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது அங்கே உண்மை. அப்போ ஜென்மச்சனி அப்படின்னாவே என்னங்க, எல்லாருக்குமே இந்த கஷ்டம் கொடுக்குமான்னு? எல்லாருக்குமே இந்த கஷ்டம் இல்லை. அதாவது தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ராசிநாதன் வலுவோ இல்லை லக்னநாதன் வலுவோ இருக்கிறவங்க தாங்குற அளவுக்கு இருக்கும், சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். சில பேருக்கு சமாளிக்க முடியாமல் ஊரை விட்டு வேறு பக்கம் ஓடுற அமைப்பெல்லாம் அங்கே கொடுத்துரும். கடன்பட்டு ஊரை விட்டு ஓடுற அமைப்பும் கொடுக்குது.
அது வந்து உங்களுக்கு ராசிநாதனுடைய வலிமையை பொறுத்து, லக்னநாதனுடைய வலிமையை பொறுத்து தான் நீங்கள் தாங்குவீங்களா தாங்க மாட்டீங்களா, இந்த ஊர்லேயே இருப்பீங்களா, சமாளிச்சுக்கிட்டு இருப்பீங்களா, சமாளிக்காத இருப்பீங்களா அப்படிங்கிற நிலைமை அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் கண்டிப்பாக தெரிய வரும். அதனால் வந்து ஒருத்தன் எப்படி சமாளிக்கிறான், ஏங்க என் ராசியிலே தான் இன்னொருத்தன் பக்கத்தில் இருக்கிறான், அவன் எல்லா பிரச்சனையும் அவனுக்கு வந்து என்ன பிரச்சனையுமே இல்லை, அவனுக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னு நீ தான் நினைப்ப, பிரச்சனை அவனுக்கு இருக்கும், ஆனால் அவன் சமாளிச்சுட்டு இருக்கிறான், தெரியாமல் இருக்கும். உன் பிரச்சனை வீதிக்கு வந்துடும். அப்போ வீதிக்கு வர்றவங்களுடைய அமைப்பு ஏன் இப்படி இருக்குது? ஒரே ராசியில் 50 பேர் 100 பேர் கோடி பேர் இருக்கிறான், எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறான், நம்ம மட்டும் இந்த மாதிரி நிலையில் இருக்கிறான்னு இல்லை இல்லை நல்லா இருக்கிறான்லாம் தயவு செஞ்சு சொல்ல முடியாது. லக்னம் லக்னாதிபதியின் வலிமைக்கேற்று அவன் அடி தாங்குற அளவுக்கோ தாங்காத அளவுக்கோ இருக்குங்கிறதான் உண்மை. அதனால் ஜென்மச்சனி காலகட்டங்களில் நீ பலகீனமாக இருக்கும்போது ரோட்டுக்கு வந்துடுற, கஷ்டப்படுற, அசிங்கப்படுற, அவமானப்படுற, கேவலப்படுற அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நீ பலகீனம் அப்படிங்கிறது தான். யாராக இருந்தாலும் லக்னம் லக்னாதிபதி பலகீனம் அடையும் போது ஜென்மச்சனி காலகட்டங்கள் உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். இப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனி.